ஒரு கேர்ள் இருக்கு, ஒரு பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம ஒருத்தன் போது யாரோ இவங்க அவமரியாதையா பேசுறாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த ஒருத்தன்றது நம்ம சின்ன குழந்தைங்களோட ஜாதகத்தை சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு ஜனனகால ஜாதகம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையன் வந்து பாருங்க, இப்போ 3, 6, 10, 11லாம் இருந்தா அப்படின்னா அந்த பையன் அந்த பையனோட வாழ்க்கையை அவனே முடிவு பண்ணுவான், தெளிவா முடிவு பண்ணுவான். அவனுக்கு பெருசா வந்து ஒரு கைடன்ஸ் அப்படின்றதுலாம் தேவையில்லை. அவனுக்கே நல்ல தெரிஞ்ச ஞானம் அப்படின்றது இருக்கும். இந்த இடத்துலலாம் இருக்கலாமான்னா இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு 8ல கேது இருக்கான். ஒரு சாம்பிள் ஜாதகம் ஒன்று சொல்லிக்கலாம். ஒரு ஜென்னு, அவர் வந்து நல்லா வந்து படிச்சிருக்காரு, யூஎஸ்ல ஒர்க் பண்றாரு, பல லட்சம் சம்பாதிக்கிறார். அவருக்கு 8ல கேது, அதை சனி பாக்குறாரு. ஓகேங்களா? குரு பார்வை இல்லை. அவர் வந்து இப்போ ஏறக்குறைய 10 வருஷமா ஃபாரின் கண்ட்ரீஸ்ல பல லட்சம் சம்பாத்தியத்துல பயங்கர எஃபிஷியன்டான பர்சன் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. கரெக்டா கேது தசை வருது. அப்போ அவருக்கு அங்கே வேலை செய்ய முடியாது. அவரை வந்து பாருங்க, இவருக்கு வேலை செய்ய முடியல, இவருக்கு வந்து எலிஜிபிலிட்டி இல்லை அப்படின்னு வேலையை விட்டு தூக்குவாங்க. தூக்கிட்டு அவர் இந்தியாவுக்கு வந்தார். வந்து பொதுவாக வந்து பாருங்க, மெடிக்கல் ஃபீல்டு வந்து இந்தியா தான் பெஸ்ட்டு. ஓகேங்களா? அப்போ இந்தியாவுக்கு வராங்க. அவங்க எல்லாம் டயக்னோஸ்லாம் பண்ணி டாக்டர் என்ன கொடுப்பாங்கன்னா ஸ்கீசோஃப்ரீனியா அப்படின்னு கொடுப்பாங்க. ஒரு பெரிய மன ரீதியான குறைபாடுள்ள நோய், மனோ நோய் அப்படின்னு சொல்லலாம், ஸ்கீசோஃப்ரீனியா அப்படின்னு கொடுப்பாங்க. அப்ப கேது எந்த அளவுக்கு கெடுப்பான் அப்படின்னு மட்டும் பாருங்க. ஸ்கீசோஃப்ரீனியான்னு கொடுப்பாங்க. ஒட்டு மொத்தமா அந்த பர்சனை ஜீரோ ஆக்கி உட்கார வச்சிடுவார்.